வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அத்தியாவசிய மருந்துகளை இலங்கைக்கு வழங்க தீர்மானம் யூலிசங். இன்றைய தினம் வெளியான பரீட்சை முடிவுகள். சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகங்கள் விரைவில் ஸ்தாபிப்பு. ஆடு மாடுகளின் மாநாட்டை நடத்திய சீமான்.
தொடர்பான இலங்கை செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் இன்றைய தினம் வெளியாகியுள்ளன. 2024ஆம் ஆண்டு கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின்படி 2,37,026 மாணவர்கள் உயர்தர கல்விக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்துள்ளார். இது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கையில் 73.45% ஆகும். இதற்கிடையில் அனைத்து பாடங்களிலும் 9 ஏ சித்திகளை பெற்ற 13,392 மாணவர்கள் உள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இது மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையில் 4.15% ஆகும். மாகாண வாரியாக மாணவர் சித்தி சதவீதம்: மேல் மாகாணம் 74.47%, மத்திய மாகாணம் 73.91%, தெற்கு மாகாணம் 75.64%, வடக்கு மாகாணம் 69.86%, கிழக்கு மாகாணம் 74.26%, வடமேல் மாகாணம் 71.47%, வடமத்திய மாகாணம் 70.24%, ஊவா மாகாணம் 73.14%, சப்ரகமுவ 73.47% காணப்படுகிறது. பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளங்களான www.donuts.lk மற்றும் www.resultexamcentre ஆகியவற்றுக்கும் பிரவேசித்து பரீட்சை முடிவுகளை பார்வையிட முடியும். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின் மீள் பரிசோதனை விண்ணப்பங்கள் எதிர்வரும் 14ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மேற்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் பெறுபேறுகள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் தகவல்களை தெரிந்து கொள்ள 1911 என்ற இலக்கத்திற்கு அழைக்கலாம் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அமெரிக்க நன்கொடையாளர்களிடமிருந்து குறிப்பிட்ட அளவு அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்களை இலங்கைக்கு வழங்க இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலிசங் ஒப்புக்கொண்டுள்ளார். சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரசாங்க மருத்துவமனைகளில் ஏற்படும் மருந்துகளின் பற்றாக்குறையை தவிர்ப்பதற்கான விசேட திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல்கள் மூலம் நாட்டிற்கு அத்தியாவசிய மருந்துகளை பெறுவதற்கு விசேட திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகம் விரைவில் ஸ்தாபிக்கப்படும் எனவும் நீதி நடவடிக்கைகளுக்கு வெளிநாட்டு நீதிபதிகள் தேவையில்லை எனவும் நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில் சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகம் தொடர்பான உறுதிமொழி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளது, அதனையே செய்கின்றோம். இதற்காக அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டு நடவடிக்கை இடம்பெறுகின்றது. விரைவில் அது ஸ்தாபிக்கப்படும். சட்டமா அதிபர் மீது நம்பிக்கை இல்லை என்பதால் நாம் இதனை செய்யவில்லை, அவரை நம்புகிறோம். வெளிநாட்டு ஒத்துழைப்பு பெறுவதற்காக இருந்தால் பெற முடியும். ஆனால் எமது நாட்டில் சிஐடியினருக்கு விசாரணைகளை முன்னெடுக்க முடியும். வெளிநாட்டு நீதிபதிகள் தேவையில்லை, எமது நீதிபதிகளால் அதனை செய்ய முடியும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்பட்ட குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொரணை பகுதியில் சட்டவிரோத மதுபான போத்தல்கள் மற்றும் மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் நேற்று ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொரணை பெல்லப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து 90 மதுபான போத்தல்கள் மற்றும் மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர் போலீசாரால் நீதிமன்றத்தில் ஆயப்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் குறித்து கொரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விவசாயிகள் மத்தியில் நவீன விவசாய தொழில்நுட்பங்களை வழங்கி நெல் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் காலநிலைக்கு சீரமைவான விவசாய திட்டத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் மாவட்ட விவசாய திணைக்களத்தின் ஆலோசனைக்கமைய நாற்று நடும் இயந்திரம் மூலம் ஏற்றி 362 நெல் வர்க்க நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்ட வயலில் நெல் அறுவடை விழா இன்று இடம்பெற்றது. கிளிநொச்சி கோணாவில் பகுதியில் இன்று காலை 9 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் பி சோதிலட்சுமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் காலநிலைக்கு சீரமைவான விவசாய திட்டத்தின் பணிப்பாளர் SM சமன் பந்துலசேன, வடமாகாண விவசாய மேலதிக பணிப்பாளர் டி யோகேஸ்வரன், காலநிலைக்கு சீரமைவான விவசாய திட்டத்தின் வடமாகாண பணிப்பாளர் AC Babu, யாழ் பல்கலைக்கழக விவசாய பீட பண்ணை முகாமையாளர், விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்கள், காலநிலைக்கு சீரமைவான விவசாய திட்டத்தின் உத்தியோகத்தர்கள், விவசாய அமைப்பு பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இது வளமையான சிபாரிசு. நாங்கள் இங்கே என்ன செய்திருக்கிறோம் என்றால் கொஞ்சம் விளைச்சலை கூட்டணும் என்றதைக்காண்டி எங்களை முன்னுக்கு போனாலுங்க மிஷின் இருக்குது, மிஷின்லாம் முன்னுக்கு வச்சிருக்கு. அதோடு சேர்த்து களை கட்டுப்படுத்தும் கருவியும் முன்னுக்கு வச்சிருக்கிறோம்.
இந்த அறுவடைக்கு சொந்தக்காரர் வை வானா சண்முகம் அவர்களையும் கலந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
தொடர்பன உலகச் செய்திகள். ஆடு மாடுகளை மேய்ப்பது அவமானமல்ல, என்றும் வெகுமானம் என்பதை உணராதவரை நாட்டின் பொருளாதாரம் வளராது என்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆடு மாடுகள் இன்றி இயற்கை விவசாயம் கிடையாது. பால் இருக்கும் வரை நாட்டில் பசி பட்டினி இருக்காது. இந்த நிலையில் எதிர்வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று தேனி மலையடிவாரத்தில் தாம் மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்ல போவதாக சீமான் குறிப்பிட்டுள்ளார். மதுரையில் நேற்றைய தினம் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற ஆடு மாடுகளின் மாநாடு ஒன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இடம்பெற்றது. இதன்போது கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு முன் ஆடுகளும் மாடுகளும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த மாநாட்டில் உரையாற்றிய சீமான் தமிழகத்தில் 12 லட்சம் ஹெக்டேர் மேய்ச்சல் நிலம் உள்ளதாகவும் கூறியுள்ளார். எனினும் அவற்றை ஆக்கிரமித்து அழித்துவிட்டனர். தமிழகத்தில் 1,38,000 கோடி இந்திய ரூபாய் அளவுக்கு பாலுக்கான சந்தை மதிப்புள்ளது. இருந்தாலும் வெறும் 50,000 கோடி ரூபாய் சந்தை மதிப்புள்ள சாராயத்தை குடிக்க வைத்து குடும்ப பெண்களின் வாழ்க்கையை தமிழக அரசாங்கம் நாசமாக்குகிறது என்று சீமான் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 14 நாள் பயணமாக சென்ற இந்தியாவைச் சேர்ந்த குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா ஜூலை 14ஆம் தேதி பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்க உள்ளார். இந்நிலையில் விண்வெளியில் இருந்து வீடு திரும்புவதற்கு சில நாட்களுக்கு முன்பு அவரும் மற்ற குழு உறுப்பினர்களும் விருந்தில் கலந்து கொண்டனர். இதன் புகைப்படங்களை சுற்றுப்பாதை ஆய்வகத்திலிருந்து மக்கள் பார்வைக்காக வெளியிட்டுள்ளனர். புதிதாக வெளியிடப்பட்ட படங்களில் சுக்லாவும் அவரது சகாக்களும் பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை காரணமாக ஆய்வகத்திற்கு மிதந்தபடி செல்வது, புன்னகை மலர அனைவரும் உணவை ரசிப்பது போன்றவற்றை புகைப்படங்களில் காண முடிகிறது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. உலக புகழ் பெற்ற லண்டனில் உள்ள லார்ட்ஸ் மைதானத்தில் உள்ள MCC அருங்காட்சியகத்தில் கிரிக்கெட்டில் சாதனை படைக்கும் வீரர்களின் பெயர் பெயர் பலகையில் பொறிக்கப்படுகிறது. கிரிக்கெட் சாதனை படைத்தவர்கள் படங்கள் இங்கு இடம்பெற்றிருக்கும். இந்த வகையில் சச்சின் டெண்டுல்கரின் புதிய புகைப்படம் அருங்காட்சியகத்தில் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய படத்தின் முன்னின்று சச்சின் டெண்டுல்கர் போஸ் கொடுத்து புகைப்படம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.